வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது மதிவதனன். மணப்பாறையில் அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பிறந்த நாளை இனிப்புகள் வழங்கி சிறப்பாக கொண்டாடினர். இனி விரிவான செய்திகள். தமிழக பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழியின் பிறந்த நாளை முன்னிட்டு திருச்சி மாவட்டம் மணப்பாறை நகர திமுகவின் சார்பில் நகர செயலாளர் மு மு செல்வம், மாவட்ட சுற்றுச்சூழல் அணி அமைப்பாளர் வழக்கறிஞர் கிருஷ்ண கோபால் தலைமையில் சிறப்பாக கொண்டாடினர். அரசு மாவட்ட தலைமை மருத்துவமனையில் நோயாளிகளுக்கு காலை சிற்றுண்டி மற்றும் இனிப்புகள் வழங்கினர். இதனைத் தொடர்ந்து மணப்பாறை பேருந்து நிலையம் முன்பு பட்டாசு வெடித்தும் பொதுமக்கள் மற்றும் பேருந்தில் பயணம் செய்த பயணிகளுக்கும் இனிப்புகள் வழங்கி அமைச்சரின் பிறந்தநாள் விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. இதில் மாவட்ட நகர நிர்வாகிகள் மற்றும் கட்சியினர் திரளாக கலந்து கொண்டனர். ஜி த்ரீ செய்திகளுக்காக மணப்பாறை செய்தியாளர் ஜெரால்டு.